ஒரு பெரிய காட்டில் ஒரு காகம் வாழ்ந்தது. அது புத்திசாலி தான், ஆனால் கொஞ்சம் பெருமை அதிகம். எல்லோரும் என்னை பார்த்து பயப்படுறாங்க, ஆனால் யாருமே எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டுக்கிறாங்க என்று அது மனசுக்குள் வருத்தப்பட்டது. ஒரு நாள் அது யோசித்தது, இந்த காட்டில் எல்லாரும் பயப்படுகிற நரியை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எல்லாரும் என்னை மதிப்பாங்க. அந்த ஆசைதான் இந்த கதைக்கு ஆரம்பம். காகம் நரியிடம் போய் சொன்னது, நாம இருவரும் திருமணம் பண்ணிக்கிட்டா இந்த காட்டை சேர்ந்து ஆளலாம். நரி வெளியில் சிரித்தது. ஆனா மனசுக்குள், இந்த காகம் மேலிருந்து பறந்து எல்லாத்தையும் பார்க்கும், இதோட உதவி இருந்தா எனக்கு சாப்பாடு எளிதாக கிடைக்கும் என்று சூழ்ச்சி போட்டது. அதனால் நரி சம்மதிச்சது. இந்த செய்தி காடு முழுவதும் பரவ ஆரம்பித்தது. காக்காவுக்கும் நரிக்கும் கல்யாணமாம். யானை மண்டபம் கட்டியது. மான் பூக்களால் அலங்காரம் செய்தது. குரங்கு பந்தல் போட்டது. பறவைகள் எல்லாம் இனிமையான பாடல் பாடின. முழு காடும் விழா கோலம் ஆனது. திருமண நாள் வந்தது. காகம் அழகான இறக்கைகளோடு பறந்து வந்தது. நரி இலைகளால் அலங்கரிக்கப்பட்டு நடந்து வந்தது. எல்லா விலங்குகளும் சேர்ந்து ஆசீர்வாதம் செய்தன. திருமணம் சந்தோஷமாக நடந்தது. அன்று எல்லா விலங்குகளும் நினைத்தார்கள், விசித்திரமான ஜோடி இவங்க, ஆனா நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க போல என்று சொன்னது. திருமணத்துக்கு பிறகு சில நாட்கள் நன்றாக சென்றது. காகம் மேலிருந்து உணவை தேடி பார்த்து நரி கிட்ட சொன்னது. ஆனால் நரி எல்லா உணவையும் தனக்கே எடுத்துக்கிட்டது. காகத்துக்கு கொஞ்சம் கூட தரவில்லை. காகம் கேட்டது, நாம ஒரே குடும்பம் தானே, நீ மட்டும் எல்லா உணவையும் எடுத்துக்கிற என்று கேட்டது. நரி சிரிச்சு சொன்னது, நான் நிலத்துல வேட்டையாடுவேன், நீ வானத்துல பற, எனக்கு என் சாப்பாடு தான் முக்கியம். அப்போதுதான் காகத்துக்கு உண்மை புரிந்தது. மதிப்புக்காக நான் கல்யாணம் பண்ணினேன், ஆனா அன்பு இல்லாத வாழ்க்கை துன்பம்தான். ஒரு நாள் அது நரியிடம் சொன்னது, நீ உன் சுயநலத்தோடு வாழு, நான் என் சுதந்திரத்தோடு வாழுறேன். அதை சொல்லிவிட்டு காகம் வானத்தில் பறந்து போய்விட்டது. காகம் இல்லாம நரிக்கு வேட்டையாட கஷ்டமாக இருந்தது. அப்போ நரிக்கும் தன் தவறு புரிந்தது. ஆனா அது தாமதமாக புரிந்தது. காகம் திரும்ப வரல. இந்த கதையின் பாடம், உறவு என்பது பயனுக்காக அல்ல, பாசத்திற்காக இருக்க வேண்டும். சுயநலம் இருக்கும் இடத்தில் சந்தோஷம் நிலைக்காது. உண்மையான மரியாதை அன்பில்தான் பிறக்கும். இந்த குட்டி காக்கா கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.